Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி கொழுக்கட்டை ஒன்று அவிக்க போகிறேன். மூணு விதமான மா சேர்க்குறேன். அவிச்ச கோதுமை முக்கால் டம்ளர், வெள்ளை அரிசி மா முக்கால் டம்ளர், இது குரக்கான் மாவு. குரக்கான் மாவு வந்து நாங்கள் எவ்வளோ கூடுதலாக சே ஒரு கப்பும் சேர்க்கலாம், ஒன்றரை கப்பும் சேர்க்கலாம். தனியாக குரக்கான் மாவுலையும் இந்த கொழுக்கட்டை அவிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இதுக்கு இனிப்பு இனிப்பு கொழுக்கட்டை தானே இது, அதனால் கொஞ்சம் லேசாக இனிப்பு சேர்க்குறேன். இப்போ சுடு தண்ணியால் நான் நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு கிளறேன். ஆனால் குரக்கான் மாவு போடுறபடியாக தண்ணி கவனமாக ஊற்றணும். இப்போ இதுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் தேங்காய் வந்து கூடுதலாகவே சேர்க்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் குறைச்சி தான் போட்டேன். ஐம்பது கிராம் சீனி சுகர் கருப்பட்டியும் சேர்க்கலாம். போட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி பிடி கொடுக்கலையா பிடிச்சி நாங்கள் அவிச்சு சாப்பிட்லாம். இது சுகர் வறுத்தக்காரவங்க இருக்கிறண்டா நீங்கள் வந்து அரிசி மாவோ அவிச்ச மாவோ சேர்க்காம சிகப்பு வறுத்த அரிசி மாவும் குரக்கன் மாவும் சேர்த்து இப்படி கொழுக்கட்டைகள் செய்து கொடுக்கலாம் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை. இது வந்து மூணு விதமான மாவு தான், அரிசி மாவு அரிசி மாவும் கோதுமை மாவும் குரக்கன் மாவும் சேர்ந்துருக்குது. கோதுமை மாவு தேவையில்லாட்டி அதை தவிர்க்கலாம், அரிசி மாவையும் தவிர்க்கலாம். தனியாக குரக்கன் மாவில் மட்டும் இந்த கொழுக்கட்டையை செய்யலாம். இது குரக்கன் மாவு மட்டுமே செய்து சாப்பிட்டாலே அவ்வளோ ஹெல்த்தியானது. சுகர் வறுத்தக்காரவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதெல்லாம் வந்து ஈவினிங் டீக்கு செய்யலாம். நாங்கள் பத்து மணிக்கு ஒரு டீ, பிளெயின் டீயோ டீயோ என்னவோ குடிக்கிற நேரத்துக்கு அந்த மாதிரி நேரங்களில் இதை செய்து வச்சு சாப்பிடலாம். இது பிள்ளைகள் கையிலையும் ஒன்றை கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுங்க. இது நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியானது இந்த கொழுக்கட்டை. இது சின்ன சின்ன வீடியோலாம் நான் போடுற வீடியோலாம் நீங்களாம் பார்க்குறீங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொழுக்கட்டைகள், சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் நான் உங்களுக்கு நான் வீடியோவாக நான் போட்டு தரேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா இதை பார்த்து எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.